காவல்துறை ஒன்னே ஒண்ணு என்ன கேக்குறா வேலூர் இப்ராஹிம் மத நல்லிணக்கத்துக்காக திருப்பரங்குன்றம் போனா அதை நீங்க தடுக்கறீங்க மாட்டுக்கறி பிரியாணி திங்குறதுக்கு நவாஸ்கனி ஆளை கூட்டிட்டு போனா அத திமுக காவல்துறை ஆதரிச்சு அனுமதிக்கிறீங்க அதே மாதிரி நான் போய் நல்லிணக்கத்துக்காக கோவிலுக்கு போறேன் தடுக்காக்கு போறேன் அதையும் தடுக்க முடியும் ஒரே போலீஸ்தானே போறதுனால சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படுது நாங்க எதிர்பார்க்கிறோம்

ஒரு ஹிந்து வந்து ஒரு மாட்டு கறியும் சார் ஒரு ஹிந்து பன்னிக்கறியை கொண்டு போய் பள்ளிவாசல் சாத்தா ஒத்துக்குவீங்களா ஒத்துக்குவீங்களா நீங்க சார் அப்போ நவாஸ்கனி எதுக்கு சார் நீங்க தடுக்கல நவாஸ்கனி எதுக்கு தடுக்கல சார் அந்த செருப்பால் அடிக்கணும் சார் அவன் ஒரு எம்பிஏ சார் அவன் ஒரு பாராளுமென்ற உறுப்பினரா சார் இந்துக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்காம